வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கும் அந்த சேம் டாபிக் தான். இப்போ வந்து இந்த டேரிஃப் வார் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அக்ரஸிவாக போய்கிட்டு இருக்கு. நேட்டோ, அதாவது ஐரோப்பிய யூனியன் கண்ட்ரிஸ் வந்து, அதாவது இந்திய நிறுவனம், இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்த ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் என்டிட்டி மாதிரியான இந்த நவாரா அப்படிங்கிற நிறுவனத்தின் மீது தடை விதிச்சிருக்காங்க. அவங்களுடைய எக்ஸ்போர்ட்டை வந்து ஐரோப்பிய யூனியன் நாடுகள் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிற அப்படிங்கிற மாதிரியான தடை விதிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை மிக கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா, ஐரோப்பிய யூனியன் எப்பயுமே வந்து ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடிய நாடு. அவங்க வந்து செஞ்சாங்கன்னா அது கரெக்டு, அதே மற்ற நாடுகள் செஞ்சாங்கன்னா அது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி. மனித உரிமை மீறல் அது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வார்த்தைகள் வச்சுருக்காங்க. டெமோக்ரஸி அது இதெல்லாம் சொல்லிட்டு ஏகப்பட்ட வார்த்தைகள். அது வந்து அவங்களுக்கு பிடிக்காத நாடுகளின் மீது தாக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இது போன்ற நடவடிக்கைகளை ரொம்ப காலமாகவே இந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகள், இந்த யுஎஸ் இது போன்ற நாடுகள்லாம் வந்து அந்த அந்த வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு வருவாங்க. இப்போ அதோட வெளிப்பாடு வந்து ரொம்ப ஒரு அக்ரெசிவாக இருக்குது. என்ன அப்படின்னா, ரஷ்யாவில இருந்து இந்தியா, சைனா, பிரேசில் மட்டும் ஆயில் வாங்கலை, ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் ஆயில் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15 பில்லியனுக்கும் அது 15 பில்லியன் டாலருக்கும் அதிகமான இந்த நேச்சுரல் கேஸ் அண்ட் கச்சா எண்ணெய் வந்து இன்னமும் பைப்லைன் கேஸ் இன்னமும் வந்து ஐரோப்பிய யூனியன் நாடுகள் வந்து வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க ரஷ்யா கிட்டே இருந்து. என்னன்னா, இந்த கேஸ் இல்லாமல் அவங்களால வந்து லைஃப் அங்கே ஓட்ட முடியாது. இப்போ வந்து வின்டர் சீசன் ஆரம்பிச்சதுனால அவங்களுக்கு அந்த ஹீட்டர்களுக்கெல்லாம் வந்து இந்த கேஸ் தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ எனக்கு வந்து கேஸ் வேணும், ஸோ நான் ரஷ்யா கிட்டே இருந்து கேஸ் வாங்குவேன். ஆனால் இந்தியா, ரஷ்யா, சைனா, பிரேசில் இவங்கெல்லாம் வந்து மன்னிக்கணும், இந்தியா, சீனா, பிரேசில்லாம் வந்து ரஷ்யா கிட்டே இருந்து ஆயிலோ கேஸோ வாங்கக்கூடாது. இதுதான் சட்டங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. நாங்கள் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கலாம், ஏன்னா எங்களுக்கு அது தேவை இருக்குது. எங்களால் வந்து இந்த பனிக்காலத்தில் ரஷ்யாவினுடைய கேஸ் இல்லாமல் எங்களால் வாழ முடியாது. நாங்கள் வாங்க முடியும், ஆனால் நீங்கள் வாங்கக்கூடாது. நீங்கள் வாங்குனீங்கன்னா அந்த காசை பயன்படுத்தி ரஷ்யா வந்து யுக்ரைனை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த போர் வந்து நிற்காததுக்கு காரணம் இந்தியா, சீனா, பிரேசில். Because நீங்கள் எல்லாம் வந்து ரஷ்யாட்டிருந்து ஆயில் வாங்குறீங்க. இதில் மெயினாக வந்து இந்தியா, சீனா, உங்களோட காசு தான் யுக்ரைன் அடிக்கிறதுக்கு பயன்படுது.
எங்களோட கேஸ், நேச்சுரல் கேஸ் வந்து இப்போ அந்த ரஷ்யா வந்து போருக்கு பயன்படுத்தலை, உங்களோட காசை மட்டும்தான் பயன்படுத்துது. இதுதான் அவங்களுடைய மென்டாலிட்டி. இது ரொம்ப காலமாகவே போயிட்டு இருந்துச்சு. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர், இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் எல்லாருமே இதுக்கு பதிலை சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்தியா வாங்கக்கூடிய அந்த ஆயில் அண்ட் பெட்ரோல் க்ரூட் ஆயிலோட அமௌண்ட்டும் அவங்க ஐரோப்பிய யூனியன் நாடுகள் வாங்கக்கூடிய அமௌண்ட்டை விட ரொம்ப குறைவு. அதனால வந்து எங்களோட காசு வந்து வாருக்கு ஃபண்ட் பண்ணுதுன்னா உங்களோட காசு தானே வந்து வாருக்கு ஃபண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவிலான ஆர்குமெண்ட்டு நாம் வந்து சமாளித்து அவங்கள வந்து அவங்களுடைய கேள்விகளுக்கு அவங்களுடைய இதுக்கெல்லாம் வந்து நாம் வந்து ஆன்சர் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். சமீபத்தில் வந்து ட்ரம்ப் வந்து 50 நாள் கெடு விதிக்கிறோம், இல்லை அப்படின்னா 500% டேரிஃப் போடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணதுனால இடையில வந்து ட்ரம்புக்கும் நேட்டோ கண்ட்ரிஸ்க்கும் இடையில வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லை. ட்ரம்பை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காகவே வந்து இப்போ ஐரோப்பிய யூனியன் நாடுகள் வந்து ஒரு ஆக்ஷன் வந்து இந்தியா மேலே எடுக்கிற மாதிரியும் சீனா மேலே எடுக்கிற மாதிரியும் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நவாரா அப்படிங்கிறது நம்மளுடைய இந்தியாவுடைய ஷேர் அதிகம், ரஷ்யாவோட ரஷ்யன் கம்பெனியோட ஷேர் ரொம்ப கம்மி. ஒரு ஜாயின் வெஞ்சர் என்டிட்டி நாம் வந்து க்ரூட் ஆயிலை இம்போர்ட் பண்ணி இங்கே சுத்திகரித்து நம்ம வந்து இந்தியாவுக்கும் சப்ளை பண்ணுறோம், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். அதன் மீது தடை விதிச்சிருக்காங்க ஐரோப்பிய யூனியன். இந்தியா மிகப்பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நமக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதை இந்தியா வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஸோ இந்த தடையினால இந்தியாவுக்கு மிகப்பெரிய தடைகள்லாம் ஒன்றும் ஏற்பட்ட போகிறது கிடையாது. இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாதிப்புலாம் ஏற்பட்ட போகிறது கிடையாது. இந்தியா வந்து என்றைக்குமே ரஷ்யாவை கைவிடாது. இது வந்து இப்போ கிடையாது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச காலத்தில் இருந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான நட்பு வந்து அன்கண்டிஷனல். நமக்காக ரஷ்யா வந்து நம்ம இந்தியா வந்து இக்கட்டான சூழ்நிலை இருக்கு, ரஷ்யா நமக்காக நிறைய இடத்துல நின்றுருக்காங்க. ஸோ இன்னொன்று, நம்மளுடைய வெப்பன் ஸ்டாக் பைலில் கிட்டத்தட்ட 60% மேலே வந்து இப்போ ரஷ்யன் வெப்பன்ஸ் தான் இருக்குது. ஒரு காலத்தில் இது 90% இருந்துச்சு. அப்புறம் நாம் வந்து உள்நாட்டில் தயார் பண்ணியிருக்கோம். ஃப்ரான்ஸ்லேருந்து இஸ்ரேலேருந்து இறக்கி அதை கொஞ்சம் குறைச்சி கிட்டத்தட்ட 60% மேலே ஆன வெப்பன்ஸ் வந்து ரஷ்யாவோடது நம்மளது. இது இந்த வெப்பன்ஸ் மட்டும் கிடையாது, என்றைக்குமே வந்து ஒரு அன்கண்டிஷனல் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்குது. இப்போ அமெரிக்கா கிட்ட இருந்து நீங்கள் வந்து ஒரு ஆயுதம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடியே ஒரு 1000 கண்டிஷன்ஸ் வரும். இதை இந்த நாட்டு மேலே பயன்படுத்தக்கூடாது, இதை நீங்கள் வந்து பயன்படுத்த முடியும் எங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அதாவது வந்து காரு நீங்கள் காசு கொடுத்து வாங்கியிருப்பீங்க, அந்த காரை எடுத்துக்கிட்டு நீங்கள் எங்கே போகணுங்கிறது அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணும். இதுதான் அவங்களுடைய மென்டாலிட்டி. அவங்களுடைய எல்லா டீலுமே இதே மாதிரி தான் இருக்கும். அதாவது மாப்பிள்ளை அவர் தான் போட்டிருக்க சட்டை என்னதுங்கிற மாதிரி வந்து அமெரிக்காவுடைய நடவடிக்கைகள் இப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்பயும் இப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. அதனால தான் இந்தியா வந்து அமெரிக்காவோட ஆயுதங்களை அதிகமாக வாங்காது. ஈவன் ட்ரம்ப் வந்து F-35 நமக்கு தர்றேன்னு சொன்னால் கூட இந்தியா அது வாங்காமல் இருக்கிறது காரணம் இது ஒரு முக்கியமான ரீசன். சரி, ஓகே, நம்ம டேரிஃபுக்கு வருவோம். அமெரிக்காவுடைய ஒரு செனட்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, We have to punish India, crush their economy, hell out of them அப்படின்னு சொல்லி ரொம்ப மோசமான வார்த்தைகளை ரொம்ப ஒரு கடுமையாக பயன்படுத்தி பேசியிருக்காரு. காரணம் என்னன்னா, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. இதில் இன்னொரு ரொம்ப ஒரு மோசமான இது இருந்ததுன்னா, இன்னமும் அமெரிக்கா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம் அந்த அணு பொருட்கள்லாம் வந்து இன்னும் இறக்குமதி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா அது அவங்களுக்கு தேவை. ஸோ எனக்கு தேவைன்னா நான் யாருக்கிட்டனாலும் வாங்கிக்குவேன், ஆனால் நீ வாங்கக்கூடாது. இதுதான் வந்து இந்த அமெரிக்க ஐரோப்பிய யூனியன் நாடுகளினுடைய சட்டமாக இருக்குது. இதைத்தான் இந்தியா டபுள் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சட்டம் போட்டாலும் 100% இல்லை 500% சட்டங்களையே ஏற்றினாலும் இந்தியா சரியான ஒரு தரமான ரிப்ளை கொடுத்துட்டாங்க. 1.3 பில்லியன் மக்களுக்கு எது நன்மை பயக்குமோ அதை மட்டும் தான் இந்தியா செய்யும். காரணம் ஏன்னா, நாம் வந்து ரஷ்யாவோட ஆயிலை ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா இந்தியாவில் டீசல் பெட்ரோலோட விலைகள் மிகப்பெரிய அளவில் உயரும், கேஸோட விலையும் மிக அளவு பெரிய அளவில் உயரும். ஸோ அதை இந்தியா அரசாங்கம் ஒருபோதும் செய்யாது அப்படிங்கிறத அவங்களுக்கு நாம் ஏற்கனவே ரிப்ளை பண்ணிட்டோம். இவங்க இந்த நடவடிக்கைகள்லாம் வந்து எப்படி நம்மளை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரஷ்யா, சீனா, இந்தியா மூன்று நாடுகளையும் நெருக்கமாக்கி நாம் இந்த மூன்று நாடுகளும் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை ஏற்படுத்த போகிற அளவுக்கான சூழ்நிலையை உருவாக்கிட்டே இருக்கு. இது இப்படியே போணுச்சு அப்படின்னா, இந்த மூணு நாடுகளும் ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னா ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் அமெரிக்காவும் இந்த இந்திய பெருங்கடல் பகுதியிலையும் சரி, சவுத் சைனா சீலையும் சரி, பெரிய அளவில் அவங்களால எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபட முடியாது. இந்த குளோபல் சவுத் அப்படிங்கிறதுக்குள்ள இந்த நேட்டோ கண்ட்ரிஸோ யூஎஸோ உள்ள நுழைய முடியாத அளவுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அலாய் வந்து இந்த ரஷ்யா, சீனா, இந்தியா கூட்டணி வந்து ஏற்படுத்திடும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு கவலை இருக்கு. ஆனால் இப்போ சுச்சுவேஷன் போகிற போக பார்த்தா அப்படிதான் நடக்கும் போல. ஓகே மக்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.